இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி கொண்ட அன்பர்களுக்கு இந்த பலன்களை பார்ப்போம். சனி பெயர்ச்சியின் பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி வரை போக்குவரத்தில் கவனம் தேவை. அடுத்தவரிடம் பேசுவதில் கவனம் தேவை. எந்த முயற்சியிலும் கவனம் தேவை. எதை தொட்டாலும் கவனமாக பேச வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அனைத்து முயற்சிகளிலும் நம்மால் முடியும் என்று சொல்வதை விட ஒருவரை அனுசரித்து போய் அந்த காரியத்தை சாதித்து கொள்வதே சிறப்பான காலகட்டமாகும். இதே போன்று அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கிட்னியில் பாதிப்புகள் ஏற்படலாம். அந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு ஆபத்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. அதனால் இந்த கேது திசை ஓடக்கூடியவர்களாக இருந்தாலோ அல்லது கேது புத்தி நடைபெறக்கூடியவர்களாக இருந்தாலோ ஐப்பசி இரண்டாம் தேதிக்குள் அவர்களுக்கு பத பலவிதமான இன்னல்களும் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவர்கள் காலபைரவரின் வழிபாட்டை செய்து கொள்வது வெகு சிறப்பானதாகும். சனியின் தாக்கமும் குறையும். ஏன்னா ஏனென்றால் சனியின் குருநாதர் ஆவரே ஆவாரே பால காலபைரவர். அதனால் சனியின் பாதிப்பும் குறையும், அந்த கேதுவின் பாதிப்புகளும் குறையும். இந்த இரண்டு விதமான பாதிப்புகளையும் இவர்கள் தவிர்த்தால் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் தெளிவாகவே இருக்கும். இவர்கள் போன்றவர்களுக்கு தான் நரம்பு கோளாறுகள் வரும். மூட்டு வலி, முழங்கால் வலி, தலைவலி, அதாவது ஒரு நேரத்திற்கு ஒரு வலி என்று குறிப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் இந்த சொன்ன முறைப்படி இந்த வழிபாட்டு முறையை கடைபிடித்து வரும் பொழுது இவர்களுக்கு எவ்விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இவர்களுக்கு நன்றாக இருக்கும் என்பது ஈசனின் அருளாகும்.